நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் உள்ள சாரதா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பல்வேறு ஆசிரியர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். Teachers wanted P G and U G teachers to handle tenth, eleventh and twelfth standard. அதாவது பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு எடுக்கக்கூடிய முதுகலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் தேவை என்ற கூறியிருக்கிறார்கள். ஸோ இதை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை physics, chemistry, bio botany, bio zoology, commerce and economics. So இந்த பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேவை என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இதற்கான கல்வி தகுதியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பிஜி வித் எம்எட் அல்லது பிஎட், அதாவது முதுகலை பட்டம் மற்றும் எம்எடோ அல்லது பிஎடோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் தேவை என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இதை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா Tamil, English, maths, science, social science, computer science. So இந்த பாடங்களுக்கு ஆசிரியர்கள் தேவை என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இதற்கு கல்வி தகுதியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா யூஜி அல்லது பிஜி, அதாவது இளங்கலை அல்லது முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று பிஎட் அல்லது எம்எட் வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான ஆசிரியர் தேவை பொறுத்தவரை Tamil, English, maths, science, social science, computer science இதற்கும் யூஜி அல்லது பிஜி, அதே போன்று பிஎட் அல்லது எம்எட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் கூறியிருக்கிறார்கள். ஸோ இதை பொறுத்தவரை அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவை. ஸோ அதே போன்று இதற்கான சம்பள விகிதத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது கிரேட் ஒன் ஆசிரியர்களுக்கு மாதம் முப்பத்தி ஐயாயிரமும், அதே போன்று கிரேட் டூ ஆசிரியர்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரமும், அதே போன்று கிரேட் மூன்று ஆசிரியர்களுக்கு முப்பதாயிரமும் சம்பளமாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று பதினோராம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கிரேட் ஒன்று ஒன்று ஆசிரியர்களுக்கு முப்பதாயிரமும், அதே போன்று கிரேட் டூ ஆசிரியர்களுக்கு இருபத்தி ஒன்பதாயிரமும், அதே போன்று கிரேட் டூ ஆசிரியர் அதே போன்று கிரேட் த்ரீ ஆசிரியர்களுக்கு இருபத்தி எட்டாயிரமும் மாத சம்பளமாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பத்தாம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கிரேட் ஒன் ஆசிரியர்களுக்கு இருபத்தி ஐயாயிரமும், அதேபோன்று கிரேடு டூ ஆசிரியர்களுக்கு இருபத்தி நான்காயிரமும், அதேபோன்று கிரேடு த்ரீ ஆசிரியர்களுக்கு இருபத்தி மூன்றாயிரமும் மாத சம்பளமாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கிரேடு ஒன்று ஆசிரியர்களுக்கு மாதம் இருபதாயிரம் ரூபாயும், அதேபோன்று கிரேட் டூ ஆசிரியர்களுக்கு பத்தொன்பதாயிரம் ரூபாயும், அதேபோன்று கிரேட் த்ரீ ஆசிரியர்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாயும் மாத சம்பளமாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கிரேடு ஒன்று ஆசிரியர்களுக்கு பதினேழாயிரம் ரூபாயும், அதேபோன்று கிரேடு டூ ஆசிரியர்களுக்கு பதினாறாயிரம் ரூபாயும், அதே போன்று கிரேடு த்ரீ ஆசிரியர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் மாத சம்பளமாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று உடற்கல்வி ஆசிரியர்கள், ஸோ இதற்கான கல்வி தகுதியை பொறுத்தவரை பிபிஎட் அல்லது எம்பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இதை பொறுத்தவரை கிரேடு ஒன் ஆசிரியர்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாயும், கிரேடு டூ ஆசிரியர்களுக்கு பதினேழாயிரம் ரூபாயும், கிரேடு த்ரீ ஆசிரியர்களுக்கு பதினாறாயிரம் ரூபாயும் மாத சம்பளமாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பொறுத்தவரை ஆண் ஆசிரியர் மற்றும் பெண் ஆசிரியர்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் முதுகலை பட்டம், அதே போன்று கல்வியியல் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று கல்வியியல் பட்டம் பெறாவிட்டாலும் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இதற்கான வயது வரம்பை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டோர் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இதற்கான நேர்முக தேர்வு தினசரி நடைபெறுகின்றது. அதாவது காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பள்ளி வளாகத்தில் நடைபெறுகின்றது தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள விரும்பும் நண்பர்கள் அதற்கான முகவரி Sarada matric higher secondary school, Kalavai road, Gingee, Villupuram மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் தொண்ணூற்றி நாலு எண்பத்தேழு இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தி அஞ்சு. அதே போன்று அறுபத்தி மூன்று எழுவத்தொம்போது பதினாறு அறுபத்தி மூன்று ஜீரோ ஒன்று. ஸோ இந்த தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்டு பயன்பெறலாம். ஸோ தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை நாலு முப்பது மணி வரை மட்டுமே தொடர்பு கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதேபோன்று வெளியூர்களிலிருந்து வரக்கூடிய ஆசிரியர்களுக்கு தங்கும் வசதி, அதேபோன்று உணவு வசதி ஏற்படுத்தி தரப்படும் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதேபோன்று நேர்காணலில் கலந்து கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒன் வே டிராவல் அலவன்ஸும் வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. ஸோ அதனால் ஆசிரியர் பணிக்கு செல்ல விரும்பும் நண்பர்கள் ஸோ உடனடியாக இந்த பள்ளியில் தொடர்பு கொண்டு நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுகள் பற்றிய உடனடி தகவல்களை பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.